சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு டவுன் குறுக்குத்துறை சோயா தொண்டு நிறுவன முதியோர் இல்லத்தில் வைத்து காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நெல்லை மாநகர ரஜினிகாந்த் ரசிகர்கள் நற்பணி மன்ற மாநகர இணைச் செயலாளர் சிகாமணி, மாநகர துணைச் செயலாளர் சிவக்குமார், நெல்லை மாவட்ட இணைச் செயலாளர் பகவதிராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு முதியோர்களுக்கு காலை உணவுகளை வழங்கினர்.
வாங்க, சாப்பிட்டு தேவையான வாங்கிடுங்க. ராஜா.
வைங்க வைங்க, நீங்கள் வைங்க.
மூணு மூணு கரெக்டாக இருக்குமா?
ஆமாம், கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓ, பின்னால் பேனர்லும் தெரியுது. பாட்டியம்மா வணக்கம் வணக்கம், வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
அப்படியே அங்கே வாங்க. சட்னி கொஞ்சம் கொஞ்சம் வைங்க. 3 இட்லி வைங்கண்ணே.
இன்னொரு இட்லி வைங்க, இன்னொரு இட்லி வைங்க. கேட்காங்க, வச்சுருங்க, அவங்க கேட்காங்க.
ஆறு இட்லி தரணும். எத்தனை இட்லி வைக்கணும்? 3 இட்லி. பாட்டிக்கு 3 இட்லி.
மாநகர மன்றத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம்.
வணக்கம்
ஆனால் நேராக வச்சு எடுங்க.
வணக்கம். நெல்லை மாநகர ரஜினிகாந்த் ரசிகர்கள் நற்பணி மன்றம் சார்பாக இந்த தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு நம்ம குறுக்குத்துறை சோயா தொண்டு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த நிகழ்ச்சிக்கு நெல்லை மாவட்ட இணைச் செயலாளர் பகவதிராஜன் அவர்கள் வந்துள்ளார். நெல்லை மாநகர துணைச் செயலாளர் சிவகுமார் அவர்கள் வந்துள்ளார். நெல்லை மாநகர செயலாளருடைய சகோதரர் ராஜா அவர்கள் வந்திருக்கிறார். அனைவரும் வரவேற்று அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
சரியா இருக்காண்ணே? வணக்கம், நெல்லை புகைப்படக்காரன் டெல்லிராஜா பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். 12/12/2024 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா அவரின் 74வது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை நம்ம திருநெல்வேலி மீனாட்சிபுரத்தில் இருக்கிற சோயா தொண்டு நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கிற முதியோர் இல்லத்தில் அவங்கள மகிழ்ச்சி கொடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சி காலை அன்னதானம். நெல்லை ரஜினிகாந்த் ரசிகர் மன்றம் சார்பாக அண்ணன் சிகாமணி, அண்ணன் சிவகுமார், அண்ணன் பகவதிராஜன் அவங்க எல்லாருமே இணைஞ்சு இன்னைக்கு மன்றத்தின் சார்பாக முதியோர்களுக்கு அன்னதானம் கொடுத்து அவங்கள மகிழ்விக்கிற ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது. இதில் சமூக ஆர்வலராக எங்களையும் கலந்து கொள்ள வச்சது ரொம்ப ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. இந்த மாதிரி எல்லாருமே முதியோர் இல்லத்தில் வாழும் முதியோர்களை மகிழ்ச்சிப்படுத்தி சக மனிதனை நேசித்து அவங்கள்ட்ட அன்பு காட்டுங்க. நன்றி, வணக்கம்.
ஆ சரி.
வாங்க அம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ. ஆ நல்லா
அது மூணா நாளா?
போதும்.
இன்னொன்று வைக்கவா?
இல்லை போதும்.
தெரியுமா?
ஆ நல்லா இருக்கோம்.
ஆமா, நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன்.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா? போதும் போதும். ரொம்ப நாளாக காணோம்.
எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, என்ன வாரம் வாரம் வந்துடுவேன்.
சரி. மூணு இட்லி வைங்க போதும். சட்னி தானே போதும்.
சாம்பார் வேணுமா?
சாம்பார் வேணாம்.
சாம்பார் வேணும்.
சரி,
சாம்பார் வாங்க.
சட்னி அப்புறமா வைக்கவா?
சட்னி கொடு.
போதும் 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 போதும்.
சரி
அது அவங்களுக்கு
சரி, கட் பண்ணிக்கோ.
தாத்தா வாங்க வாங்க. ஐயா வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் ஐயா வணக்கம்.
எத்தனை ஐயா? 3 ஐயா 4 ஐயா?
எத்தனைன்னு கேட்டுக்கோங்க.
ஆ 5.
அஞ்சு.
ஆ
அவங்க சாப்பிடுற இல்லை.
உங்களுக்கு 4.
ஐயாவுக்கு எத்தனை வேணும்?
ஆ சட்னி சாம்பார் எதனா சாப்பிட்டு வேணுங்கிறத வாங்கிக்கோங்க.
4.
என்ன
சாம்பார் வாங்கிக்கோங்க.
இந்தா, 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 சாம்பார் போதுமா?
சட்னி இருக்கால, சட்னி வாங்க.
தாத்தா எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. உங்களோட வேண்டுதல் இறைவனுக்கு சமம். தமிழ் இங்கிலீஷ்ல.
யார் என்ன?